ஓம் சரவணபவனின் அருள் வாக்கு. நீ சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறாய் அல்லவா? மிக்க சந்தோஷம். உனது வாழ்க்கையில் புத்தம் புதிய திருப்பம் வரப்போகிறது. அதுவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கப் போகிறது அந்த திருப்பம். அத்தகைய மகிழ்ச்சியான தருணங்களை தந்தது முருகன் தான். எனவே மகிழ்ச்சியில் முருகனை மறந்து விடாதே எந்த காரணத்தை கொண்டும். உனது இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னுடன் இருப்பவன் முருகன் மட்டுமே. எனவே அத்தகைய முருகனுக்கு நீ நன்றி செலுத்துவதை மறந்து விடாதே. முருகனுக்கு நீ நன்றி செலுத்த விரும்பினால் ஓம் சரவண பவ ஓம் என்று இருபத்தி ஒரு முறை மனதில் கூறி ஓம் சரவண பவ ஓம் என்று ஒரு முறையாவது இந்த பதிவில் பதிவிடு. முருகனின் அருள் கட்டாயம் உனக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உனது மனதில் தூய்மையான எண்ணங்களை எப்பொழுதும் வைத்துக்கொள். உனது எதிரிகள் உனக்கு நண்பனாகும் நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான மாற்றங்கள் உனக்கு நிகழப்போகிறது. நீ விளையாட்டாக பேசுவது கூட மற்றவரை காயப்படுத்தும். எனவே உனது பேச்சில் மிகவும் கவனம் தேவை. நீ எதை பேசுவதென்றாலும் சிந்தித்து பேசு. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுவது மிகவும் நல்லது. உனது வாழ்க்கை இன்பகரமாக இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த முருகனின் மந்திரத்தை உடனே கூறு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே எனும் மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை கூறு. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ ஓம். நன்றி.